ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்னைக்கு விளாக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, ஒரு முன்னாடி வந்துட்டு ஒரு மட்டை அடிக்கிற வேலை, அதை பற்றின ஒரு வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா அந்த மட்டத்துக்கு வந்துட்டு எடுத்து அந்த அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவுத்துலேருந்து ஒரு மூணு இன்ச் மட்டும் இறங்கணும். இறங்கி ஃபுல்லாக மட்டம் அடிக்கணும். இது வரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக பக்கெட் வச்சு நிறுத்தணும்னு வைங்க, அது கொஞ்சம் பிரச்சனைங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கெட்டோட டீத்து வச்சு அமுங்கும் போது மண்ணெல்லாம் கே லூஸ் ஆயிரும். அதனால் ஃப்ரண்ட்டில் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக ஒரே மட்டமாக கொண்டு வரணுங்க. அதுதான் நமக்கு உள்ள டாஸ்க்கு. ஆக்சுவலாக அந்த செவுத்தோரமாக இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு மட்டும் எடுக்கணும். அதனால் அந்த செ செவுத்தோரமாக இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கல் மாதிரி இருக்குது. அந்த கல்லை மட்டும் லைட்டாக விளக்கி எடுத்துட்டோம்னா ஓகே, பாக்கி இருக்கிற மண் வந்துட்டு அப்படியே தள்ளி விட்டுக்கலாம். பட்டும் படாமல் அப்படியே மேலாப்பில் எடுத்தோம்னா அந்த கல் மட்டும் தனியாக வருங்க. தனியாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விங் பண்ணணும். ஸ்விங் பண்ணி அப்படியே மண்ணெல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டை அடித்து லெவல் பண்ணணும். ஆக்சுவலாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு ஸ்விங் கண்ட்ரோலை பற்றி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லேயே ஒரு வீடியோ இருக்குது. பட் இருந்தாலும் புதுசாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் தரேன். பக்கெட் லைட்டாக டீத்து மட்டும் வச்சுங்க, டீத்து மட்டும் வச்சு அப்படியே மட்டை அடிக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெவலுக்கு வந்துட்டு இதை அப்படியே ஸ்விங் பண்ணி மேலே இருக்கிற மண்ணெல்லாம் கொண்டு வரணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொண்டு வந்துட்டோமா, அந்த சைடில் கல்லெல்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை அப்படியே எடுத்துருவோம். கல் இருந்ததுன்னு வைங்க கொஞ்சம் மட்டம் வந்துட்டு சரியாக வராது. இப்போ டோசிங்காக இருந்தாலும் சரி, பேக் பக்கெட்டில் லெவல் பண்ணுறதா இருந்தாலும் சரி.
அதனால் அந்த கல்லை மட்டும் அப்படியே அலேக்கா தூக்கி விடணும். ஓகே, கொண்டு வந்துட்டோமா அந்த சைடில். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பக்கெட் அப்படியே அமுத்துன மாதிரி அங்கேயும் ஒரு கல் இருக்குது, அப்படியே அந்த பக்கம் மட்டம் பண்ணணும் அந்த செவுத்தோரமாக. ஓகேங்களா? இப்போ மட்டம் ஆயிடுச்சுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோன்னா இந்த கார்னரில் அப்படியே செவுத்தோட்டின மாதிரி அப்படியே அமுக்கி அந்த கார்னர் மட்டும் ஒரு லெவல் கொண்டு வரணும். கொண்டு வந்தாச்சுங்களா? இப்போ வந்துட்டு பரவாயில்ல அந்த மண்ணை அடிச்சு விடணும். அடிச்சு விட்டாச்சு. இப்போ வந்துட்டு அந்த லாஸ்ட்ல இருந்து அமுத்திட்டு வரணும். அந்த எண்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எண்டுல இருந்து அப்படியே அமுக்கிட்டு வரணும். எந்தெந்த இடத்துல கொஞ்சம் மண்ணு தேவைப்படுதோ அப்படியே இருக்கிற மண்ணை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்து அப்படியே அமுத்தி விடணும். அப்படியே சூப்பராக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா மண்ணும் நல்லா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஸ்விங் பண்ண மாதிரி அப்படியே டீத்தில் வந்துட்டு மண் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு மட்டம் கரெக்டாக வரும். பாருங்க, இப்போ ஸ்விங் பண்ணிட்டு லைட்டாக மண்ணை நிறுத்திட்டே அப்படியே அமுத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. Okay, done. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லேயர், இந்த லேயரில் வந்துட்டு இந்த பக்கம் கொஞ்சம் மண் தேவைப்படுது. அதனால் அப்படியே அமுத்திட்டு அப்படியே ஸ்விங் பண்ணிட்டு மண்ணை கொண்டு போயிட்டு அப்படியே மட்டம் அடிக்கிறோம். பக்கெட் எடுத்துக்கலாம் பாருங்க, நல்லா இருக்கா? இப்போ எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல இருந்து அப்படியே அமுத்தி அதே மாதிரி ஸ்டெபிளைசர் வந்துட்டு கரெக்டாக பொசிஷனில் சென்டராக வைக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்டெபிளைசர் ஒரு பக்கம் ஏற்றி ஒரு பக்கம் இறக்குன மாதிரி வச்சுக்கணும் வைங்க, உங்களுக்கு மட்டம் வந்துட்டு சரியாக வராது. அது லெவல் பண்ணுறதே வேஸ்ட்டு, ஒரு பக்கம் இறங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு இங்கிருந்தால் மண் போடணும் பாதி. அதனால் அந்த கார்னர் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கார்னர்லேருந்து அமுத்திட்டு அப்படியே அமுத்தி மெது. Okay, super.
ஆக்சுவலாக ஆட்ரு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு தான் வச்சுருக்கிறேன். லோடு வாங்கும்போது ஆயிரம் வந்துடும். அந்த அளவுக்கு இருந்தாவே போதுங்க. ஆக்சுவலாக ஸ்பீடு ஜாஸ்திங்க நம்ம வண்டி. ஓகே போதும். இந்த பக்கமும் மண் நிறைய இருக்கா, அந்த மண் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு வரணும். பாக்கி உள்ள மண்ணை எடுத்து அந்த பக்கம் போடணும். பாருங்க எப்படி இருக்கு வேலை, நல்லா இருக்கா? அது என்ன கல் இருக்குல்ல, கல்லை வந்துட்டு ஒரு பக்கமாக கொண்டு வரணும். கல் மண்ணெல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல கொண்டு வந்து கூட்டிட்டு இப்போ பாருங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பக்கம் லெவல் பண்ணியிருக்கோம் பாருங்க. பக்கெட்டுக்கு அந்த சைடு எப்படி நீட்டாக இருக்குங்களா? நீட்டாக இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை வேற ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுறீங்க. என்னென்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக எல்லாரும் பிறக்கும் போதே எல்லா தொழிலும் கற்றுக்கிட்டும் வர்றதில்ல, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்ல. அதனால வந்துட்டு எல்லாமே எல்லாருக்கும் தெரியறதும் இல்லை. அதனால தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் எனக்கும் தெரியலன்னா சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக மேலே பார்த்தீங்கன்னா கம்பியெல்லாம் இருக்குதுங்க. அதில் வந்துட்டு இடிக்காம கொண்டு வரணும். கல் நிறைய இருக்குங்க. எதுக்காக பக்கெட் மடக்கி ஸ்டிக்கை க்ளோஸ் பண்ணி மண்ணை தள்ளுறோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், இடம் கிடைக்கும். நம்ம அங்கே வந்துட்டு மட்டை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் அதிகமாக கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது ஆக்சுவலாக. Okay done. இப்போ வந்துட்டு அந்த கார்னரை ரெடி பண்ணலாம். ஒரு மூணு இன்ச்சுக்கு இறக்கணும் இல்லை, அதனால அப்படியே வச்சு ஸ்விங் பண்ணிட்டு ஸ்டிக்கை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே பூமை ஏற்றிட்டே வந்தோம்னா அந்த கார்னர் வந்துட்டு ஒரு மூணு இன்ச்சு வந்துடும். இதுதான் ஆக்சுவல் மட்டம் நமக்கு. இதை வச்சு அப்படியே இருக்கிறதெல்லாம் லெவல் பண்ணணும். பாக்கி எக்ஸஸாக இருக்கிற மண்ணை வந்துட்டு நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரியே ஒரு ஒரு இன்ச்சு அதிகமாகவே மண்ணை விட்டு அதுக்கப்புறம் மண்ணை வந்துட்டு நம்ம அமுத்துவோம்ல, அமுத்தும் போது அது வந்துட்டு ஈக்குவல் ஆயிரும். எக்ஸஸாக இருக்கிற மண்ணை கூட்டிக்கலாம். ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தாங்க காற்றே அடிக்குது.
ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த லாஸ்ட்டில் இந்த எண்டுலேருந்து அப்படியே லைட்டாக ஸ்விங் பண்ண மாதிரியே அப்படியே நம்ம வந்துட்டு அமுத்திட்டே போக போகிறோம். அப்போ தான் சைடில் மண் வரும். இந்த சின்ன டீத்து பட்ட மாதிரி இடத்துல எல்லாம் கொஞ்சம் மண் பத்தாமல் இருக்கும். அதுல எல்லாம் ஈக்குவலாக மண்ணை மட்டம் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எக்ஸஸாக இருக்கிற மண் அப்படியே அமுத்திட்டு பாக்கி உள்ளதை அப்படியே டூ இன் ஒன் வேலைங்க. அது அமுத்துன மாதிரியும் இருக்கும், அதே போல் மண் எக்ஸஸாக இருக்கிறது நம்ம நிறவிட்டு வந்த மாதிரியும் இருக்கும். ஓகே, இது எக்ஸஸாக இருக்கிற மண் அப்படியே எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக அமுத்துன மாதிரியும் இருக்கும், அதாவது மண்ணை வந்துட்டு டைட் பண்ண மாதிரியும் இருக்கும். அதே போல் நமக்கு எக்ஸஸாக இருக்கிற மண்ணை எடுத்தாச்சு, அவ்வளோதான் வேலை. இனி வந்துட்டு முன்னாடி அதே மாதிரி பண்ண போகிறோம். பூமும் மறக்காமல் இறக்கிடணும், மேலே வந்துட்டு இடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை வந்துட்டு மறக்காமல் ஹைப்பு பாயிண்ட்ஸ் எல்லாம் ஏற்றி விட்ருங்க. இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர், பார்த்து சுதந்திரமாக வண்டி ஓட்டுங்க.